ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்த நான் வந்து சொல்லவும் சரி, இல்லை சொல்லாமல் இருக்கிறதுக்கும் சரி, அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன டைம் எடுத்துக்கணும், என்ன இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து வேறு வேறு விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து சொல்கிறதுக்கும் சரி, சொல்லாமல் இருக்கிறதுக்கும் சரி, எப்போதுமே நம்மளால் வந்து அவங்களெல்லாம் வந்து நம்மளுக்கு வேணும், இல்லை நீங்கள் இதையெல்லாம் வந்து நீங்கள் சொல்லலை சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரில ஒரு சில விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கான ஒரு டைமாக வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே சில விஷயங்கள வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க, இல்லை சொல்லாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நானாக வந்து பேசிக்கணும், பண்ணணும், செய்யணும். அதை நீங்கள் வந்து பேசாமல் இது வந்து இது பண்ணுறது அதுக்கான டைம்ங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் வந்து அந்தந்த இதை விஷயத்த நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாகவும் சரி, இல்லை அதே நேரத்துக்கு ஒரு டைமுக்கும் சரி நம்ம எடுத்துக்கிறோம், பண்ணுறோம், செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து வேணுக்குன்னே நான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பேசி அவங்களையும் நான் கஷ்டப்படுத்த விரும்பலை. எல்லாமே நம்மளுக்கான ஒரு சில விஷயங்களாக வந்து போகிற விஷயத்த வந்து நம்மளால் வந்து மறுக்க முடியாத விஷயமா தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்மளுக்கு என்ன இதுங்கிறத நீ தான் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசணும், நான் வந்து பேசி இது பண்ணணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா அவசியமில்லாத விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை அடுத்தடுத்த கட்டத்தை நம்ம வந்து நம்பி ஒரு சில விஷயத்த வந்து நம்புகிறதா இருந்தாலும் சரி, இப்பப்போ வந்து நீங்கள் வந்து வேணுக்குன்னு ஒரு சில விஷயத்த வந்து சொல்லி நம்ம வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா, அதையெல்லாம் நம்ம பேசி அவங்கவுங்கள வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து டைம் இருக்கா இல்லை இல்லையா அதெல்லாம் நம்மளுக்காக அவங்களே வந்து பார்த்துக்கிறாங்களா பண்ணிக்கிறாங்களா என்னங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். நான் வந்து பார்த்து பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எப்போதுமே மற்றவங்கள வந்து நம்ம நம்பியோ இல்லை அவங்களுக்கு இவங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறதுனாலையோ வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்காத இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்ல வேண்டியது தான் அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள். அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நம்மள நீங்கள் வந்து ஓவர் கம் பண்ணி கொண்டுட்டு வர்றதுக்கான ஒரு டைமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும் அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சரியான ஒரு இதாக விஷயங்களை நம்ம இது நம்மளால் பேச முடியுதோ இல்லை, அதுக்காக நம்ம வந்து யாரையும் எந்த விஷயங்களையும் நம்ம வந்து பேசாமையும் சரி, அதெல்லாம் நம்மளால் வந்து ஏற்றுக்கிறதுக்கும் சரி, நம்மளால் என்ன இது பண்ண முடியுதோ அதை வந்து நம்ம பண்ணிவிட்டு வேலையை பார்க்கணும். அப்போ தான் வேணும்னு இது பண்ண முடியும். சில விஷயங்கள் வந்து சரியான ஒரு இதாக இருக்கிறதுக்கான ஒரு இதாக இல்லை, அப்போ தான் இது பண்ணணும். நீ வந்து எதையும் என்னை வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ அதை பற்றியெல்லாம் யோசித்து ஒன்றும் குழப்பிக்க வேண்டாம். என்ன நடக்குதோ அதை வந்து பொதுவாகவும் சரி, அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாகவும் சரி, நம்ம வந்து அதை கடனில் எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது பெரிய விஷயமா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து முடியலை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில விஷயத்தில் நீங்களே நம்பி இது பண்ணுறதுங்கிறது கிடையாத விஷயமா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடணும். ஆமாம் ஆமாம், அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட பேசி ஒன்றும் வந்து யூஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு அப்படின்னோடனே, சரி சரி ஓகே.